Seven P news, digital மீடியாவின் ராஜா.
seven P news நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். டெக்னாலஜியுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு அதிகரித்துள்ளதோ அதுபோன்று அது சம்பந்தமான குற்றங்களும் பெருகி வருகின்றன. ஆம், அப்படி ஒரு சம்பவத்தான் தற்போது நாம் பார்க்க உள்ளோம். மும்பையை சார்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளம் பெண்ணுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகின்றது. எதிரே பேசுபவர் தன்னை சிபிஐ அதிகாரி என்று அறிமுகம் செய்து கொண்டு ஜெட் ஏர்வேஸுடைய உரிமையாளர் நரேஷ் கோயல் சம்பந்தமான பண பரிமாற்றத்தில் உங்களுக்கு தொடர்பு உள்ளது, உங்களை விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த பெண்மணிக்கும் அச்சத்தோடு அந்த காலை அட்டன் செய்தவர் என்ன செய்ததென்று திகைத்துள்ளார். எதிரே உள்ளவர், நீங்கள் மும்பையில் உள்ள ஒரு தனியார் விடுதியை எடுத்துக்கொண்டு அங்கே நீங்கள் இருக்க வேண்டும், உங்களை நாங்கள் விசாரிக்க வேண்டும் என்று அந்த நபர் கூறுகிறார். அதை நம்பிய அந்த பெண்மணி அது போன்ற அந்த அறையை எடுத்து அங்கே இருக்கும்போது அந்த நபர் வாட்ஸ்அப் காலிலே வந்து, நீங்கள் பண பரிமாற்றம் செய்துள்ளீர்கள், அதற்காக உங்கள் வங்கி கணக்கை நாங்கள் சோதனை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். அந்த அடிப்படையில் அந்த அப்பாவி இளம்பெண் அந்த வங்கி கணக்கையும் காமிக்கும் போது அதில் இருந்த தொகையை ஒரு மற்றொரு வங்கி கணக்கு மாற்ற சொல்கிறார். அதன் பின்பு அந்த நபர், உங்களை நாங்கள் முழுமையாக சோதனை செய்ய வேண்டும் என்று கூறிய நபர் அந்த பெண்மணியின் ஆடையை களைந்து வீடியோ காலில் சோதனை செய்வதாக ஒரு நாடகத்தை ஆடுகிறார். அதன் பின்புதான் சுதாரித்து கொண்ட அந்த பெண் விழித்து கொண்டு, ஆம், தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அந்த பெண் தன்னுடைய பெற்றோர்கள் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் புகார் செய்கிறார். இப்படி ஏராளமான சம்பவங்கள் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு பெயர்தான் டிஜிட்டல் அரெஸ்ட். இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் என்னவென்று சொன்னால், எதிரே உள்ள நபர்கள் சிபிஐ அதிகாரி போன்று, போலீஸ் அதிகாரி போன்று, வருமான வரித்துறை அதிகாரி போன்று, அமலாக்கத்துறை அதிகாரி போன்று தங்களை காட்டிக்கொள்வார்கள். ஏன் காவல் நிலையம் ஒரு செட்டப் போன்று வீடியோ காலில் காண்பிப்பார்கள். இப்படி எதிரே உள்ள நபர்களை அச்சுறுத்தி பணத்தை பறிப்பார்கள். நீங்கள் யாரிடம் பேசக்கூடாது, உடனே உங்களை நாங்கள் அரெஸ்ட் செய்துள்ளோம், டிஜிட்டல் அரெஸ்ட் செய்துள்ளோம், நீங்கள் இந்த தகவலை யாரிடம் பரிமாறக்கூடாது, இந்த வழக்கிலிருந்து உங்களை விடுபட வேண்டும் என்று சொன்னால் குறிப்பிட்ட தொகையை தாருங்கள், இந்த வழக்குக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கள், ஒரு டெபாசிட் பணத்தை திருப்பி தரக்கூடிய டெபாசிட்டை தாருங்கள் என்று இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி எதிரே உள்ள நபரை அச்சுறுத்தி அந்த பணத்தை பறித்து கொண்ட பின்பு அந்த கும்பல் தானாகவே மறைந்துவிடும். இதற்கு ஒரே ஒரு காரணம், மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு இல்லாததுதான் காரணம் என்று காவல்துறை அதிகாரிகள் கூறி வருகின்றனர். எந்த சிபிஐ அதிகாரியும் எந்த வருமானத்துறை அதிகாரியும் வாட்ஸ்அப்பிலோ ஸ்கைப் காலிலோ பேசுவதில்லை. முறையான விசாரணை என்று சொன்னால் அருகில் உள்ள காவல் நிலையம் மூலமாகவே வரும். இப்படி நடைமுறை இருக்கும்போது அவர்கள் குறி வைக்கக்கூடியவர்கள் வயதானவர்கள், அப்பாவி பெண்கள், அப்பாவி இளைஞர்கள். ஆகையால் இந்த டிஜிட்டல் அரெஸ்டை இதுவரை செய்தவர்கள் பெரும்பாலும் கைது செய்யப்படவில்லை. இந்த கும்பல் சைனாவிலும் துபாயிலும் இயங்கி வருவதாக ஒரு அண்மை தகவல்கள் கிடைத்துள்ளன. கடந்த ஆண்டு மும்பையில் மட்டும் இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் மூலமாக ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் எவ்வளவு வேதனையாக உள்ளது. தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று செவன் பி நியூஸ் மீடியா கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.